Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஹெல்த்தியான Sweet recipe எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொட்டுக்கடலையை வச்சு வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு அருமையான Sweet தான் இது. நம்ம வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டாங்க அல்லது நமக்கு ஏதாவது Sweet சாப்பிடணும் போல் தோன்றும் போது கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த பொட்டுக்கடலை அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இங்கே மெசரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப் இல்லைன்னா டம்ளரில் பொட்டுக்கடலையை அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம எல்லா பொருளுமே அளவாக சேர்க்க முடியும். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் Sweet வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. வெல்லம் வந்து முழுமையாக கரையிற வரைக்கும். பாகுபாதம் வர வேண்டிய அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சதுன்னா போதும். ஏன்னா வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அது எல்லாமே ஃபில்டர்லேயே நின்றுடும். அதுக்காக தான். அதே மாதிரி நம்ம எடுத்த ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு நீங்கள் 2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு Sweet வந்து நல்லா தித்திப்பாக இருக்கும். ஒருவேளை இனிப்பு குறைவாகவே போதும்னு நினச்சிங்கன்னா 1.5 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, அளவாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை இப்போ அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு அடிகனமான கடாயில் 1/4 கப் அளவுக்கு நெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ நெய் உருக்கினதும் இதில் ஒரு 7-8 முந்திரி பருப்பை பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன், அது உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதில் நீங்கள் முந்திரி பருப்பு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ முந்திரி நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதும் இதை நெய்யிலிருந்து வடித்து தனி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடுங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே நெய்யில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கிற பொட்டுக்கடலையை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் சிம்லேயே வச்சு இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க, நல்லா வாசம் வர அளவுக்கு. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே ஹையிலேயே வச்சிடாதீங்க, இது வந்து கருகிடும். சிம்லேயே வச்சு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஒரு வேளை இதில் சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது விழுந்துச்சுன்னா கூட பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் நல்லா அமுத்தி விடுங்க, அந்த நெய்யோட ஒன்றா நல்லா சேர்ந்து வர அளவுக்கு. பாருங்கள், இப்போ பொட்டுக்கடலை பொடி நெய்யோடு சேர்ந்து அதுலேருந்து நல்லா ஒரு வாசம் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்துடலாம். பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மீத பாகை சேர்த்துடலாம். அந்த சூட்டோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாகை சேர்த்துட்டு இதை திரும்பவும் நல்லா கலந்து விடுங்க.
ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். ஸ்டவ் வந்து ஃபுல்லாக சிம்லியாக இருக்கட்டும். ஒருவேளை சின்ன சின்னதாக கட்டியாக தான் விழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட பாருங்கள், இந்த மாதிரி விஸ்க் வச்சு கலந்து விடுங்க. உங்ககிட்ட விஸ்க் இல்லைன்னா நீங்கள் கரண்டிலேயே கூட நல்லா கலந்து விடுங்க, சரியாக போயிடும். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், வெள்ளைப்பாகு வந்து மாவோடு சேர்ந்து நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் மீதி இருக்கிற வெள்ளைப்பாகையுமே நம்ம உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நமக்கு அதிக டைம் எடுத்துக்காது. கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. ஸ்வீட் வந்து ஓரளவுக்கு நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட கலருக்காக ஒரு பிஞ்சளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஸோ ஃபுட் கலர் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலையும் வெல்லமும் சேர்த்துருக்கிறதுனால அதுவே நமக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். பாருங்கள், இப்போ ஸ்வீட் வந்து ஓரளவுக்கு நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. கடாயில் ஒட்டாமல் லைட்டாக சுருண்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இங்கே ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம 1/4 கப்புலேருந்து அரை கப் அளவுக்கு நெய் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பாதி அளவுக்கு நெய்யும் கூடவே பாதி அளவுக்கு எண்ணெயும் கூட சேர்த்துக்கோங்க. ஸோ எண்ணெய் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ளேவர்லெஸ் எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் வந்து ஸ்வீட்டில் ஓரளவுக்கு அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம மீதி இருக்கிற நெய்யையும் உள்ளே சேர்த்துடலாம். கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு அதையும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், ஸ்வீட் வந்து கரெக்டாக அல்வா பதத்தில் வந்திருக்கு. இப்போ இது கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரதில்ல, இந்த அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி கரண்டியில் எடுத்து விடுற போதும் இது மாதிரி நல்லா மடிப்பு மடிப்பாக விழுகணும். ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் இணக்கமாகவே இருக்கட்டும். இது ஆறுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பொட்டுக்கடலை அல்வா ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சி போயிடும். இதனுடைய டேஸ்ட்டும் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.